சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக Marxist Communist கட்சியின் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் தாம்பரத்தில் பேரணி நடைபெற திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் அங்கு போலீசாருக்கும் Marxist Communist கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அது நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேர்கள், சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக Marxist Communist கட்சியின் சார்பில் பேரணி நடத்தப்பட முயன்றது. அந்த நிலையில் அங்கு அந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் போலீசாருக்கும் பேரணியில் ஈடுபட்டோருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அங்கிருக்கும் எமது செய்தியாளர் விவேக்கிடம் இது குறித்த கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விவேக், அங்குள்ள தற்போதைய சூழல் குறித்து சொல்லுங்க. இந்த பேரணி மறுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன விவேக்?
கண்டிப்பாக, அதாவது தமிழகத்தில் நடக்கும் சாதி ஆணவ படுகொலை கண்டித்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் சேலத்திலிருந்து சென்னை வரை நடைபயணம் மேற்கொள்ளும் திட்டமிடப்பட்டது. அதன்படி அதன் பொதுச் செயலாளர் சாமுவேல்ராஜ் தலைமையில் ஒரு 72 பேர் கடந்த 9ஆம் தேதி சேலத்தில் துவங்கி சென்னை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டனர். நேற்று இரவு 9 மணி அளவுக்கு சென்னை தாம்பரத்தை வந்து அடைந்தனர். அதன் சென்னை தாம்பரத்திலிருந்து உள்ளே சென்னைக்குள் உள்ளே நுழைவதற்கு, சென்னை தாம்பரத்திலிருந்து சென்னைக்குள் உள்ளே நுழைவதற்கு போலீசார் காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டனர். இந்த சூழலில் தான் அவர்கள் இன்று காலை மீண்டும் தங்களது நடைபயணத்தை மேற்கொள்வதாக அறிவித்தனர். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு ஆதரவாக Marxist Communist கட்சியின் மாநில செயலாளர் G.Ramakrishnan தலைமையில் இந்த நடைபயணம் காலையில் துவங்குவதாக திட்டமிடப்பட்டது. அதன்படி காலை 10 மணிக்கு இந்த நடைபயணம் துவங்க திட்டமிடப்பட்டு துவங்கியது. இங்கு வந்து அனுமதி காவல்துறை பொறுத்தவரைக்கும் தற்போது சென்னைக்குள் ஒரு நடைபயணமாக செல்வதற்கு அனுமதி மறுத்தனர். இந்த சூழல் தான் தற்போது நேரடியாக பார்க்க முடிகிறது. காவல்துறையினருக்கும் அந்த தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்ந்த தோழர்களுக்கும் இடையான ஒரு தள்ளுமுள்ளு நேரடியாக பார்க்க முடிகிறது. அதாவது இவர்கள் கோரிக்கை என்னவென்றால், நேரடியாக கோட்டை வரைக்கும் செல்ல வேண்டும். தங்களுக்கு அதாவது இந்த சாதி ஆணவ படுகொலை தடுத்த ஒரு தனி சிறப்பு சட்டம் என்பதுதான் அவர்களது முக்கிய கோரிக்கை. இந்த சட்டம் இயற்றுவதற்கு தவிர விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எங்களது நடைபயணம் இருக்கும். ஒரு அகிம்சை முறையிலான நடைபயணம் தான். இதற்கு வந்து அனுமதி தர வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் காவல்துறை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் வந்து சென்னைக்குள் அவர்கள் நடைபயணத்துக்கு இவர்கள் அனுமதி மறுத்துவிட்டனர். இந்த சூழல் தான் ஒரு பரங்கிமலை துணை கமிஷனர் கல்யாண் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட போலீசார் இங்கே குவிக்கப்பட்டிருந்தனர். இவர்கள் தரப்பிலும் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் வரை இந்த இந்த நடைபயணம் மேற்கொள்ள முயற்சி செய்தனர். இதற்கிடையே இருதரப்பிலும் தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது. குறிப்பிட்ட சிலரை மட்டும் போலீசார் தற்போது கைது செய்து வருகின்றனர். இருப்பினும் தங்களை நடைபயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற உத்வேகத்தில் அந்த அமைப்பின் முன்னணி இளைஞர்கள் இந்த தள்ளுமுள்ளில் ஈடுபடுவதை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. போலீசாருக்கும் அந்த தோழர்களுக்கும் இடையான ஒரு தள்ளுமுள்ளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விவேக், தற்பொழுது இப்போ அங்க அந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் அங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அங்க ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அங்கு போக்குவரத்து இந்த பிரச்சனையால் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறதா விவேக்?
போக்குவரத்தில் எந்த பாதிப்பில் என்று சொல்ல வேண்டும். அதாவது இவர்கள் நேற்று இரவு இங்கு வந்து விட்டார்கள், நடைப்பயணம் மேற்கொள்ள போறார்கள், தடையை மீறி நடைப்பயணம் மேற்கொள்ள போறோம் என்று அறிவித்தார்கள். இது காவல்துறைக்கு இந்த தகவல் சென்றதை அடுத்து அவர்கள் வந்து ஒரு தடுப்பு வேலிகள், பேரிகார்டு என்று தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இவர்களை வந்து அவர் காவல்துறையின் கட்டுப்பாடு சுற்று வளைய பாதுகாப்பு வளையத்துக்குள் இவர்கள் நிறுத்தி இவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதி தந்தனர். அங்கிருந்து இவர்கள் வந்து இந்த முக்கியமான தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை, அந்த சாலை முக்கிய பிரதான சாலைக்கு செல்லாத வகையில் அந்த சாலையின் ஓரமாக நிறுத்தப்பட்டு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு இந்த ஆர்ப்பாட்டமும் அதனை தொடர்ந்து இந்த தள்ளுமுள்ளு நடக்கிறது. இதனால் போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் கிடையாது. அதே சமயத்தில் தாம்பரம் அந்த பஸ் நிலையம், அந்த பஸ் வந்து செல்லும் அந்த இடத்தில் மட்டும் பேருந்துகள் வந்து செல்வதில் சில சிக்கல்கள் இருக்கு. அவை நேரடியாக பிரதான சாலை வழியாக சற்று தள்ளி நிறுத்தி அங்கிருந்து செல்கின்றன.
போயிட்டு இருக்கா?
இருப்பினும் ஒரு பக்கம் அந்த அவர்கள் அந்த முன்னணியை சேர்ந்தவர்கள், அதாவது தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை சேர்ந்தவர்கள் கைது செய்து வருகின்றனர்.
லைவ்லாம் எடுக்கல protection. ஆ, LIVE போயிட்டு இருக்கா?
அதே சமயத்தில் ஒரு பக்கம் அவர்கள் அது தொடர்ந்து அந்த தள்ளுமுள்ளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சரி, ஓகே. LIVE தானே போயிட்டு இருக்கு?
இந்த சூழலில் தான் தற்போது அவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர்.
Okay okay okay.
Vivek, இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக நடைபெறும் இந்த பேரணியில Marxist Communist கட்சியை தவிர வேறு ஏதேனும் அமைப்புகள் பங்கேற்றிருக்கிறாங்களா? இந்த போராட்டக்காரர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? தற்பொழுது வந்து இவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பேசுனீங்களா?
அவர்கள் அந்த தமிழக மத்திய மாநில அரசுகள் மத்தியில் அவர்கள் கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற வகையில் தான் இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டனர். தற்போது அவர்களுக்கு ஆதரவாக Marxist Communist சேர்ந்த வெகுஜன அமைப்புகள் இதில் பங்கேற்றனர். மேலும் சிறுபான்மையை சார்ந்த தலித் அந்த சமூகத்தை சார்ந்த சில அமைப்புகளும் இந்த இவர்களுக்கு உறுதுணையாக இந்த நடைப்பயணத்தில் பங்கேற்றனர். அதன் அடிப்படையில் தான் 72 பேர் மட்டும் அந்த எண்ணிக்கை தற்போது 200க்கு மேலாக உயர்ந்தது. அதன் அடிப்படை அதன் பிறகுதான் அவர்கள் தனது நடைப்பயணத்தை மேற்கொள்ள முயற்சி செய்தனர். இவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த சாதி ஆணவ படுகொலை தடுத்திட தனி சிறப்பு சட்டம் வேணும் என்பது ஒரு கோரிக்கை. அதே போல சாதி மறுப்பு தம்பதிகளை பாதுகாத்திட அந்த சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதே போல சாதி ஆணவ படுகொலை இருக்கும் பொழுது காவல்துறையில் புகார் தெரிவிக்கும் உடனடியாக அந்த புகாரை ஏற்பதில்லை என்பது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அவை உடனடியாக ஏற்க வேண்டும். இவையெல்லாம் தான் இவர்களுக்கு ஒரு முக்கிய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சூழலில் இவர்கள் முதல் கட்டமாக ஒரு மத்திய மாநில அரசுகளை கவனத்தில் கொண்டு செல்லும் வகையில் நடைபயணத்தை மேற்கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டங்கள் பல வடிவங்களை பெறும். அதாவது முதல் கட்டமாக இந்த நடைப்பயணம் என்று எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அடுத்து அவர்கள் மேலும் சில அரசியல் கட்சிகளுடன் உறுதியுடன் இணைந்து ஒரு மேலும் பல சில போராட்டங்களை நடத்த உள்ளதாக அவர்கள் அந்த அமைப்பை சேர்ந்த நம்மிடம் நேரடியாக சொல்லியிருக்கார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வரும் நாட்களில் வரும் வாரங்களில் வேறு வேறு கட்டமாக இந்த போராட்டம் நடைப்பயணம் தாண்டி வேறு கட்டமாக ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்ல ஒரு உண்ணாவிரதமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.